நேற்று முன்தினம் நமது மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டியுடைய எவ்வளோ எவ்வளோ நன்மை இருக்குது, ஜிஎஸ்டி எப்படி மாற்றிருக்குங்கிறதுக்காக நேற்று விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமான சிக்கி, ஃபிக்கி, சைமா, ஏஇபிசி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்திருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு மதிப்புக்குரிய திரு விக்ரமராஜா அவர்கள் வந்திருந்தாங்க. தமிழ்நாடு கன்சியூமர் எண்டு ப்ராடக்ட்ஸ் தம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்திருந்தாங்க. அதில் வந்து நிறைய விளக்கம் கொடுத்துருந்தாங்க. பொதுவாக ஒரு நாடு, ஒரு அரசாங்கம் ஒரு வரியை உயர்த்தின பிறகு வரியை குறைக்கிறதுங்கிறது இதுவரையிலும் இந்திய அரசியல் வரலாற்றில் கிடையாது. 1947லேருந்து இதுவரையிலும் கூட்டின வரியை குறைச்சதாக எதுவும் கிடையாது. ஒருவேளை இனிமேல் தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒருவேளை சொத்து வரியை குறைச்சாலும் குறைப்பாங்க. இனிமேல் தேர்தல் வர்றதுனால மின்சார கட்டணத்தை குறைச்சாலும் குறைப்பாங்க, குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜிஎஸ்டியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தெரியும், 5%, 12%, 18%, 28% இந்த ஸ்லாப்லாம் இருந்துச்சு. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மத்திய அரசு நிதியமைச்சர் மட்டும் இதை செய்கிறது இல்லை, எல்லா மாநில நிதியமைச்சர்களும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய முடிவு தான் அது. ஆனால் இதுவரைக்கும் தமிழ்நாடு மக்கள் ஒரு தவறுதலான ஒரு புரிதல் என்னென்னா, இது மத்திய அரசு மட்டும்தான் போடுது, மாநில அரசுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை, ஒரு மாயை உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னா, எல்லா மாநில நிதியமைச்சர்களும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலும் கூடி தான் அந்த முடிவு எடுக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த 5%, 12%, 18%, 28% நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணாங்கன்னா, இது நிறைய பேருடைய ஒரு வேண்டுகோள் கூட, இந்த வரக்கூடிய தீபாவளி அன்னைக்கு 22ஆம் தேதியிலிருந்து அந்த 12% அப்படியே எடுத்துடுறாங்க. 12% எடுத்துட்டு அதில் 90% கிட்டத்தட்ட 5% கொண்டு வந்துடுறாங்க. ஹோட்டல்கள், சாப்பாடு எல்லாமே இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. அதில் 10% எடுத்து தான் 18% கொண்டு போகிறாங்க. 28%லாம் என்னெல்லாம் இருக்குன்னா சிமெண்ட்டு, கம்பி, மெட்டீரியல்ஸ், இதை அப்படியே 18% 10% குறைக்கிறாங்க. ஏன் 10% குறைக்கிறாங்கன்னா, கட்டிட பொருட்களுடைய விலைகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த 28% 10% 18% குறைக்கிறாங்க. 10% குறையும். அதே மாதிரி இப்போ பெண்கள்லாம் வீட்டில் அதிகமாக டிவி பார்க்குறாங்க. டிவி விலை எவ்வளவு? 28% வரி ஜிஎஸ்டி. அதையும் இப்போ என்னென்னா 18% குறைக்காங்க. 10% அதனுடைய விலை பொருள் குறையுது.
இதை மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஸ்லாபை குறைச்சி மத்திய அரசுக்கு வருவாயில பெரிய நிதி இழப்பு இருந்தால் கூட மக்களின் நலன் கருதி, அதுவும் இந்த தீபாவளிக்கு ஒரு தீபாவளி பரிசாக நமது நிதியமைச்சர் அவர்களும் பாரத நரேந்திர மோடி அவர்களும் இதை மக்களுக்காக எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதில் திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எல்லா கடைகளிலும் ஜிஎஸ்டி 22ஆம் தேதிக்கு முன்னால் எவ்வளவு விலை, 22ஆம் தேதிக்கு பிறகு பின்னால் எவ்வளவு விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எல்லா கடையிலும் போர்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இது மக்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு வரப்பிரசாதம். இதுதான் சொல்லியிருக்கிறாங்க.